Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
அதிமுகவில் இருந்தவரை தலைமைக்கு விசுவாசமாக இருந்ததாக சட்டத்துறை அமைச்சர் Regupathy தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தான் செய்த பணிக்காகவும் விசுவாசத்திற்காகவும் தனக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டதாக விளக்கமளித்தார்.
சந்திப்புல எடப்பாடி பழனிசாமி வந்து உரைகிறாரு, அவர் எழுப்பி விடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அந்த நிலையில எடப்பாடி பழனிசாமி வந்து AIADMK தான் அவர் போனாரு, அவருக்கு தான் மந்திரி சபை வந்து AIADMK தான் கொடுத்தது, நீங்க மறந்துட்டு பேசுறாரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
நான் அதிமுகவுக்கு விசுவாசமா உழைச்சிருக்கேன், என் உழைப்புக்கு தான். ஏன்னா அன்னைக்கு 89, 87 அப்ப அன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இறந்த பிறகு அன்றைக்கு புரட்சித் தலைவர் அந்த அம்மா அவர்கள் அன்றைக்கு பொதுச் செயலாளராக ஆக்கியது நாங்கள் தான். அவருக்காக நாங்கள் உழைத்திருக்கின்றோம், இரவு பகல் பாராமல் உழைத்திருக்கின்றோம். எங்கள் உழைப்புக்குத்தான் அன்றைக்கு அமைச்சர் பதவி தரப்பட்டது. அதற்கு நாங்கள் விசுவாசமாகத்தான் இருந்திருக்கிறோம். நாங்கள் உறங்கவில்லை. அன்றைக்கும் விழித்திருந்தோம், இன்றைக்கும் விழித்திருக்கின்றோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு தூங்கி கொண்டிருக்கிறார்.